கன்னிமூல கணபதியே சரணமையப்பா. காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா. ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா. இன்பத் தமிழ் சுவையே சரணமையப்பா. இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஊமை கருள் புரிந்தவனே சரணமையப்பா. உள்வினை அளிப்பவனே சரணமையப்பா. எளியோர்க்கு அருள்பவனே சரணமையப்பா. எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா. ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. ஓடும் மனப்பொருளே சரணமையப்பா. ஔடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா. சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. சிவன்மால் திருமகனே சரணமையப்பா. சிவவைணவ ஐக்கியமே சரணமையப்பா. அச்சன் கோவில் அரசே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. குளத்துப்புழை பாலனே சரணமையப்பா. பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. வில்லாளி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. பந்தள மாமணியே சரணமையப்பா. பாசச் சுடரொளியே சரணமையப்பா. பரந்தாமன் பாலகனே சரணமையப்பா. பம்பையின் தீர்த்தமே சரணமையப்பா. சகலகலா வல்லோனே சரணமையப்பா. சாந்தம் நிறைமை பொருளே சரணமையப்பா. குருமகனின் குறை தீர்ப்பவனே சரணமையப்பா. குருதட்சணை அளிப்பவனே சரணமையப்பா. வன்புலியின் வாகனனே சரணமையப்பா. தாயின் நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா. புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. குருவின் குருவே சரணமையப்பா. வாபரின் தோழனே சரணமையப்பா. துளசிமணி மார்பனே சரணமையப்பா. தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. நிலவஸ்திரதாரியே சரணமையப்பா. பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா. பெருமாவனத்தை அளிப்பவனே சரணமையப்பா. சாத்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. சாந்தி தரும் பேரழகே சரணமையப்பா. பேரூர்த்தோடு தரிசனமே சரணமையப்பா. பேதமை ஒழிப்பவனே சரணமையப்பா. காளைகட்டி நிலையமே சரணமையப்பா. அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. அழுகமலை ஏற்றமே சரணமையப்பா. ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணமையப்பா. கல்லிடும் குன்றே சரணமையப்பா. உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. கரிவலந்தோடே சரணமையப்பா. கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. கரிமலை இரக்கமே சரணமையப்பா. பெரியானை வட்டமே சரணமையப்பா. சிறியானை வட்டமே சரணமையப்பா. பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. பாவமெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. திருவேணி சங்கமே சரணமையப்பா. திருராமர் பாதமே சரணமையப்பா. சபரிக்கருள் செய்தவனே சரணமையப்பா. சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. தீபச்சோதி திருவொளியே சரணமையப்பா. தீராத நோயை தீர்ப்பவனே சரணமையப்பா. பம்பா விளக்கே சரணமையப்பா. பல வினைகள் ஒழிப்பவனே சரணமையப்பா. தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா. பம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. நிறையுள்ளம் தருபவனே சரணமையப்பா. அப்பாச்சி மேடே சரணமையப்பா. இப்பாச்சி குழியே சரணமையப்பா. சபரி பீடமே சரணமையப்பா. சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. கருத்த சுவாமியே சரணமையப்பா. 18ஆம் படியே சரணமையப்பா. பகவானின் சன்னதியே சரணமையப்பா. பசுவின் நெய் அபிஷேகமே சரணமையப்பா. பரவச பேருணர்வே சரணமையப்பா. அக்னி குண்டமே சரணமையப்பா. ஓம குண்டமே சரணமையப்பா. கற்பூர ஜோதியே சரணமையப்பா. நாகராச பிரபுவே சரணமையப்பா. மாளிகைப்புறத்து அம்மனே சரணமையப்பா. மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. மகர ஜோதியே சரணமையப்பா. மங்கள மூர்த்தியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொண்ணு 18ஆம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.